பிள்ளைகள் ஆண்டவரே, வாலிபர்கள் ஆண்டவரே, பெரியவர்கள் எல்லாரும் எடுத்திருக்கிற முயற்சியின் அடிப்படையில ஆண்டவரே பிள்ளைகள் ஆண்டவரே படைப்பின் அஹ், நிகழ்வுகளை அஹ், இந்த இடத்துல காண்பிக்க ஆயத்தப்பட்டிருக்கும் போது கர்த்தர் இந்த இடத்துல நிறைவான ஆசீர்வாதங்களை கொடுக்கும்படியாய் செபிக்கிறோம். தொடக்கம் முதல் முடிவு மட்டும் நீங்காத பிரசன்னம் நிறைவாய் இருக்கட்டும். தடைகள் எல்லாவற்றையும் கர்த்தர் மாற்றி போடும்படியாய் செபிக்கிறோம் ஏசப்பா. ஆண்டவரே, அஹ், எடுத்திருக்கிற முயற்சிகளின் நிமித்தமாய் இந்த இடத்துல அநேக மக்கள் வந்து இந்த படைப்பை பார்த்து ஆண்டவர் உம்முடைய அன்பை இன்னும் அதிகமாய் அஹ், கண்டுகொள்ள கர்த்தர் நீங்க கிருபை தரும்படியாய் செபிக்கிறோம். இது எங்கள் ஒவ்வொருவருடைய ஆவிக்குரிய வாழ்க்கைக்கும் ஆசீர்வாதமாய் இருக்கணும் ஏசப்பா. உம்முடைய அன்பு கரத்துல எங்களை தாழ்த்தி அர்ப்பணிக்கிறோம். வர பிரயாசப்படுகிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் அழைத்து வாரும். தொடக்கம் முதல் முடிவு மட்டும் உம்முடைய நீங்காத பிரசன்னம் நிறைவா இருக்கும் வேண்டும் என்று சொல்லி மன்றாடுகிறோம். உம்முடைய நாமம் மட்டும் மகிமைப்படட்டும். தாழ்த்துகிறோம், வெறுமையாக்குகிறோம். ஜெபத்தை ஏற்றுக்கொள்ளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.
நன்றி அம்மா. போதும், இந்த நிகழ் நிகழ்ச்சியானது ஆரம்பிக்க இருக்கிறது. சிறப்பாக நடித்து கடவுளுடைய மத்தியிலே தங்களுடைய திறமைகளை தாலந்துகளை வெளிப்படுத்துகிற திருச்சபையின் ஒவ்வொரு அன்பர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். அனைவரையும் வரவேற்கிறோம். நன்றி.
அப்பா, இப்போ தான் வேலை முடிஞ்சு வந்திருக்கேன். அப்பா, கை கால்லாம் வலிக்குது. ஆமாம், அந்த பாய் எங்கே வச்ச இடத்துல ஒன்றும் இருக்க மாட்டேங்குது. அப்பா, இந்த பாயை விரிச்சிட்டு மல்லாக்க கடந்து இந்த வானத்தை பார்க்குற என்ன சந்தோஷம். இந்த அவர் வந்துட்டேன் வந்துட்டேன். நான் நிம்மதியாக இருக்கிறது இந்த கொசுக்கு கூட பிடிக்கல. இதான் நான் அந்த கடவுளை இல்லைன்னு சொல்கிறேன், எவனும் கேட்க மாட்டேங்கிறாங்க.
என்ன குமார், ரொம்ப சந்தோஷமா இருக்க போல.
நானே இங்கே கொசு அடிச்சிட்டு இருக்கேன், என்னை பார்த்து சந்தோஷமா இருக்கேன்றியா? உன்னோட ரோதனையாக போச்சு. என்ன எங்கே போயிட்டு வர? கையில் என்னமோ வச்சிருக்க, என்னது அது?
இந்தா கோயிலுக்கு போயிட்டு வரேன்.
என்னடா எப்போ பார்த்தாலும் கோயிலே கிடையா கிடக்கிற, அந்த கடவுளை இப்பயாச்சும் கண்டுபிடிச்சியா?
கடவுளெல்லாம் நான் கண்டுபிடிச்சிட்டேன், நீ தான் கண்டுபிடிக்காம இருக்க. அதனால தான் நான் சந்தோஷமா இருக்கேன். நீ இன்னும் கொசு அடிச்சுக்கிட்டு இருக்க.
கடவுள்லாம் யாரும் இல்லை, அதனால தான் இந்த கொசு வந்து என்னை கடிக்குது.
கடவுள்னு யாரும் இல்லைன்னா உன்னை படைச்சது யாருப்பா? இதுக்கு பதில் சொல்லு.
என்னடா இது எல்லாருக்கும் தெரியும், மனுஷன் குரங்குல தான் வந்தான்னுட்டு.
அப்ப அந்த குரங்க படைச்சது யாரு?
ஐயோ பையன் இப்படி ஒரு கேள்வி கேட்டுப்பிடிச்சே. சரி சமாளிப்போம். அதாவது அது வந்துட்டு தானாக உருவாயிருக்குன்னு நினைக்கிறேன். ஆமாண்டா ஆமாண்டா, தானாக தான் உருவாயிருக்கு.
பாத்தியா, உனக்கே பதில் தெரில. நான் சொல்கிறத கேளு.
இந்த உலகத்தை படைச்ச ஆண்டவர் யாரு? அந்த ஆண்டவருக்கு என்னதான் பேரு?
ஏ உன்னையும் என்னையும் படைச்சவர் இந்த பூமிய கூட படைச்சிருக்காரு. ஏ ஆமா,
அட மனுஷனை படைச்ச சரித்திரம் என்ன நீ சொல்லு, படைச்சது எதுக்குன்னு நீ சொல்லு.
உனக்குள்ள மகிமை இருக்குதுன்னு நீ தெரிஞ்சுக்கோ. பிறப்பெல்லாம் அதிசயம் தானையா. கர்த்தர தெய்வம் ஒருவர தெய்வம், அவருக்கு சமமா ஒருவரும் இல்ல. அவரை தெரிஞ்சா எல்லாம் செழிப்பாகும். ஹே, போக போகவே எல்லாம் தெரியும், போக போகவே எல்லாம் புரியும். கேளு.